ஈரான் இஸ்ரேலை அடித்த நேரத்தில், அதாவது அவர்கள் மிசைல் எல்லாம் விட்ட நேரத்தில் எங்கிருந்து தான் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் எழுப்பியது? இரண்டு இஸ்லாமிக் நாடுகளிலிருந்து. ஒன்று ஜோர்டான், இரண்டு சவுதி அரேபியா. சவுதியில் புரொட்டஸ்ட் நடந்ததா? எதற்காக இஸ்ரேலை புரொடெக்ட் செய்ய சவுதி அரேபியாவும் ஜோர்டானும் அவர்களின் பேஸ் மற்றும் அவர்களின் ஏர்கிராஃப்ட் பயன்படுத்தினார்கள்? அவர்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இஸ்ரேல் எப்போதும் கூட நிற்க வேண்டும் என்பதே. காரணம் அவர்களின் கூட புரொடெக்ஷன் ஆகும். காரணம் சவுதி ராஜாவை புரொடெக்ட் செய்திருப்பது அமெரிக்கா ஆகட்டும். காரணம் ஏஜென்சிஸ் தான் இன்டெலிஜென்ஸ் ஆகும். அதிலிருந்து அவர்கள்தான் இந்த வஹாபிசம்க்கு எதிராக கேம் பயன்படுத்தினார்கள். அவர்கள்தான் அந்த நாட்டை புரொடெக்ட் செய்கிறார்கள். இந்த அரபு நாடுகளுக்கு இந்த சொல்லும் கேப்பபிலிட்டி ஒன்றும் இல்லை. இன்டெலிஜென்ஸ் ஆகட்டும், மிலிட்டரி ஆகட்டும், மற்ற விஷயத்திலும். இப்போது சவுதியின் பெரிய டிமாண்ட் ஆகும் F-35 aircraft வேண்டும். பைடன் கொடுக்கலாம் என்று சொன்ன.